தமிழ்வழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூரில் கோ கந்தசாமி நாயுடு மகளிர் கல்லூரியில் தமிழர் பண்பாட்டு வரலாற்று பன்னாட்டு கருத்தரங்கம். கடலூர் கோ கந்தசாமி நாயுடு மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை நடத்தும் தமிழர் பண்பாட்டு வரலாறு பன்னாட்டு கருத்தரங்கம் அப்துல் கலாம் அரங்கத்தில் நடைபெற்றது. தமிழ்துறை தலைவர் முனைவர் மு மகாலட்சுமி வரவேற்புரையாற்றினார். கடலூர் நிரந்தர மக்கள் நீதிமன்ற நீதிபதி சி பிரகாஷ் ஆய்வுக்கோவை நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். முது முனைவர் அரங்க பாரி முனைவர் மு கருணாநிதி, முனைவர் ரவி கோவிந்தராஜ், முனைவர் கே ரா கமலா முருகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். தமிழர் பண்பாட்டு வரலாற்றில் பெண் இருப்பு என்ற தலைப்பில் முனைவர் தா விஜயலட்சுமியும், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஈழத்து இலக்கிய செல்நெறியும் பண்பாட்டு மரபும் என்ற தலைப்பில் தி திலீபன் அவர்களும் சிறப்புரையாற்றினார்கள். உதவி பேராசிரியர் முனைவர் சு பிரபாவதி நன்றி உரை கூறினார். உதவி பேராசிரியர் முனைவர் வே சுயம்பு தங்கம் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். பிற்பகல் அப்துல் கலாம் அரங்கத்தில் முனைவர் ப திருஞான சம்பந்தம், குறிஞ்சி அரங்கத்தில் முதுமுனைவர் கா விஜயகாந்த், முல்லை அரங்கத்தில் முனைவர் கா கீதா, மருதம் அரங்கத்தில் முனைவர் மா வசந்தகுமாரி, நெய்தல் அரங்கத்தில் முனைவர் சே பத்மினி ஆகியோர் தலைமை தாங்கி கருத்தரங்கத்தினை வழிநடத்தினர். காலை மற்றும் மாலை நேர தமிழ்துறை பேராசிரியர் அமர்வுகளை நெறியாளுகை செய்தனர். நிறைவு விழாவில் முனைவர் சா விஜயலட்சுமி வரவேற்புரையாற்றினார். முதல்வர் முனைவர் சு சபினா பானு தலைமை உரையாற்றினார். முனைவர் மு கருணாநிதி முன்னிலை வகித்தார். முனைவர் தி நெல்லையப்பன் மைய உரையாற்றினார். இறுதியில் முனைவர் ரா பழனியம்மாள் நன்றி கூறினார். நிகழ்ச்சியினை முனைவர் மு சத்யா தொகுத்து வழங்கினார்.
நற்கணக்கே மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே எங்கள் மூச்சிலே கலந்து எங்கள் வாழ்வினில் நிறைந்திருக்கும் தனிப்பரம்பொருளே என் தாய் தமிழ் மொழியே உனை வணங்கி என் உரை தொடங்குகின்றேன். மேடையில் வீற்றிருக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் இந்த பன்னாட்டு கருத்தரங்கில் இணைய வழி வாயிலாகவும் நேரிலும் வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் ஆய்வர்களுக்கும் தமிழ்துறை தலைவர் இக்கல்லூரியின்.